சாப்பிடுங்க. இருக்கனால போட்டு வச்சுட்டோம். டக்குன்னு ஒரு நம்பிக்கையில போட்டுட்டோம்.
எல்லா புகழும் இறைவனுக்கு. மொழி பழசு பொருள் புதுசு நண்பர்களே, நான் திருப்பி சேவலோட நிற்கணும்னு பார்க்குறீங்களா? இன்னைக்கு கிளிமூக்கு சேவல் கிடையாதுங்க. நம்ம பாரம்பரிய கத்திக்கட்டு, அதாவது சண்டை சேவல். சண்டை சேவல் பற்றி போட சொன்னீங்கல்ல, அடுத்து வெப்போர் பற்றியும் போட்டுருவோம். நீங்கள் முதல்ல கத்திக்கட்டு எப்படி தயார் பண்ணுறாங்க, எப்படி பராமரிக்கிறாங்க, எத்தனை வருஷமா அழியாமல் காப்பாற்றுறாங்கன்றது பார்த்துருவோமா? ஆ பார்ப்போம். வணக்கண்ணே.
ம்.
இன்னைக்கு வந்து மீனுக்காக கோழிக்காக வந்திருக்கோம்.
ம். சரி சொல்லுங்க.
இன்னைக்கு இருந்தாலும் உங்கள் பேரை சொல்லிடுங்க.
அருண்குமார்.
அருண்குமார். அதாவது ஏரியா வந்து புதுப்பட்டி, ஒத்தக்கடை தாலுகா, மதுரை.
டி.
இப்போ சேவல் கோழியும் அதே மாதிரி பரம்பரை பரம்பரை வச்சிருக்கிறது தான், கட்டி சேவல் வளர்க்குறீங்க.
ஆமாம், வளர்த்துக்கு. ம்.
இப்போ இதில் வந்து நிறையா தடைகள்லாம் நிறையா வச்சுட்டாங்க. இப்போ எங்கேயுமே நடக்கிறது இல்லை. பெரும்பாலும் மதுரையில் நடக்கலை.
ஆமாம்.
இப்போ அதை பற்றி நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க?
நான் உற்பத்தி பண்ணி சேல்ஸ் பண்ணுறதுக்கு மட்டும்தான் இதை வந்து யூஸ் பண்ணி வளர்த்துக்கிட்டு இருக்கேன்.
அப்படியா? கட்டுக்கு இப்போ போகிறது இல்லை,
இல்லையே, கட்டே கிடையாது. அப்புறம் கிட்டு வளர்த்துனா நல்லா இருக்கும். ம்.
நடத்தினா யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இன்னும் அழியாமல் காப்பாற்றலாம்.
இன்னும் நிறையா இன்னும் நிறையா பொருள் உண்டாக்கலாம்.
ம்
இது ந- நிறையா பேர் வாங்கி வளர்க்கலாம்.
ம்
ஆர்வம் நிறையா வருங்க.
ஆர்வம் நிறையா வரும்.
ம்.
இப்போ ஓரளவுக்கு அந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு அப்புறம் நிறைய ஆர்வம் வந்துருச்சு.
ஆமாம்.
அதாவது ஜல்லிக்கட்டு மாடு மேலே மட்டும் இல்லை, நிறையா முட்டுக்கடா, அப்புறம் இந்த சேவைக்கட்டு, இதை நிறைய ஆர்வம் வந்துருச்சு.
ஆமாம். ஆமாம். ஆமாம்.
ஸோ அதே மாதிரி இன்னும் சேவைக்கட்டுக்கும் பெர்மிஷன் கொடுத்துட்டாங்கன்னா இன்னும் ஆர்வம் கூடும். நாட்டுக்கோழி நிறையா வளர்ப்பாங்க.
ஆமாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இது இப்போ அவங்க ப்ரீட் பண்ணுறாங்க. இப்போ ரெண்டு ச சண்டை சேவலுக்கும் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. அதே நேரத்தில் நாட்டுக்கோழியும் வச்சுருப்பாங்க. நாட்டுக்கோழியும் ப்ரீட் பண்ணுவாங்க. வீட்டில் கறிக்கு யூஸ் ஆகிக்கிறது. உங்களுக்கு வந்து பிராய்லர் கோழி சாப்பிடக்கூடாது நம்ம ஏற்கனவே சொல்லிக்கிட்டே இருக்கோம். பிராய்லர் கோழி சாப்பிடாங்க, பிராய்லர் கோழி சாப்பிடாங்க, சீக்கு சீக்குன்னு கேட்க மாட்டேங்கிறீங்க.
ஆமாம்.
இந்த மாதிரி வளர்த்தாத்தான் வந்து இப்போ எதுக்கு இப்போ தடை பண்ணாங்கன்னு தெரியுதா உங்களுக்கு? இப்போ தடை பண்ணிட்டாங்கன்னா அதை யாருமே வளர்க்க மாட்டாங்க. வளர்க்கலைன்னா நாட்டுக்கோழியும் கிடைக்காது. ஸோ அப்போ பிராய்லர் கோழியும் சாப்பிட்டாகணும்.
ஆமாம்.
ஸோ அதுக்காக பிளான் பண்ணி தான் நடத்த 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 விடாமல் தடுக்கிறாங்க. இவங்கெல்லாம் அதை காப்பாற்றி கட்டு காத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க, நாட்டுக்கோழியை சாப்பிடுங்க. தயவுசெய்து பிராய்லர் கோழி சாப்பிடாதீங்க. நாட்டுக்கோழி சாப்பிடணும்னா இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தால் தான் நடக்கும். நீங்கள் கேட்கக்கூடாது, இந்த மாதிரி விஷயம் இருந்தால் தான் நீங்கள் செய்வீங்களா, கட்டு இல்லாமல் நீங்கள் வளர்க்க மாட்டீங்களான்னு சொல்லிட்டு. கட்டு இல்லாமலே சூப்பராக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. ஏன்னே கட்டு இருந்தால் தான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கா?
ம். ஆமாம். இல்லை இல்லை.
எங்களுக்கு அந்த இனத்தை காப்பாற்றணும்.
ஆமாம்.
சரி, அப்புறம் கேட்க நினைச்சேன், நிறைய சங்ககிரி கோழி நிறையா வச்சிருக்கீங்களே.
நான் அதாவது எனக்கு வந்து ஓயாம கால் வரதே வந்து எனக்கு சங்ககிரி கோழி வேணும், சங்ககிரி கோழி வேணுன்ட்டு. உண்மையிலங்க ஒரு மிகப்பெரிய விஷயம் என்னன்னா, அழிஞ்சு வரப்படு ஒரு இனம் நிறைய இடத்துல அழிச்சிட்டாங்க.
ஆமாம், நிறைய அழிஞ்சு போச்சு.
சங்ககிரின்றது வந்து நிறைய இடத்துல அழிஞ்சிருச்சு. கடக்நாத் ரொம்ப ஃபேமஸாக தர்றாங்க அவங்க. நம்ம நம்ம இந்தியாவோட சேர்ந்தது தான். இருந்தாலும் நம்ம எப்பயுமே இப்போ ஜமுனாபாரி ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் தான், இல்லைன்னு சொல்லலை. அதை விட சீனியர் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும். ஏன்னா நம்ம தமிழ்நாட்டு நம்மள அந்த மாதிரி கடக்நாத்தில் நாச்சல்ல உள்ளது. சங்ககிரின்றது நம்ம பயிர்கள் இல்லையா, நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டம் அந்த ஏரியாவில் உள்ளதுனால நம்ம சங்ககிரி கொஞ்சம் ப்ரிஃபரன்ஸ் கூட கொடுக்குறோம். அண்ணன் நிறைய ப்ரீட் பண்ணி வச்சிருக்காங்க சங்ககிரியா. சங்ககிரி கோழி வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். அவங்க அண்ணன் நம்பர் கீழே கான்டாக்ட் பண்ணியிருக்கோம். வெயிட் கணக்கு கிடைக்காது பஸ்ஸு பூரா வந்து பீஸ் கணக்கு தான். இங்கே நீங்கள் வெயிட் கேஜியில் கிடையாது, கண்டிப்பாக கிடைக்காது. வெயிட் கேஜி கேட்டால் நீங்கள் வந்து கதக்நாத் தான் வாங்க முடியும். இங்கே வந்து ஃபுல்லாக பீஸ் ரேட்டு. ஏன்னா ஃபுல்லாக வந்து கத்திப்போர் சேவல்கள், சத்திப்போர் கோழிகள் தான் ஃபுல்லாக. ஓகேவா? என்ன இதை இப்போ அறுக்க கொடுப்ப அறுக்கிற கொடுக்குற மாதிரிலாம் கிடையாது.
ஆமாம்,
ஒன்லி ப்ரீடிங்க்கு ப்ரீடிங்காக
யாருக்கு வளர்க்குறவங்க ஸ்பீடிங்க்கு ஸ்பீடிங் ஆசைப்பட்டு வளர்க்குறவங்க.
ஆசைப்பட்டு வளர்க்குறவங்களுக்கு தான் கிடைக்கும். நீங்கள் சங்ககிரி வேணும் அப்படின்னு சொன்னால் சங்ககிரி உடப்பு கிடைக்குமா? நாட்டுக்கோழியில் போட்டு உடச்சி அந்த மாதிரி இருக்கும், அந்த ஐட்டம் கிடைக்கும் கண்டிப்பாக.
ஆ, ஓடத்து அவங்க.
ஏன்னா ரொம்ப வித்தியாசம் இருக்காதுங்க. சங்ககிரி கறி அதுவுமே கருப்பாக தான் இருக்கும். சங்ககிரி கறி எப்படி கருப்பாக இருக்குன்னு சொல்கிறோம், அதே மாதிரி நாட்டுக்கோழியில் உடஞ்சாலும் கறி கருப்பாக தான் இருக்கும். என்ன சங்ககிரி பியூரா ஒரு நூறு பர்சன்ட் ஒரு மருத்துவ குணம் கொண்டதுன்னா இது ஒரு, ஏன்னா நாட்டுக்கோழின்றது மருத்துவ குணம் கொண்டது தான். சங்ககிரி கம்பேர் பண்ணும்போது இது நூறுனா அது நூற்றி இருபது இல்லை நூற்றி ஐம்பது வச்சுக்கலாம் வச்சுக்கோங்க. ரெண்டையும் கம்பேர் பண்ணால் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் வரும். ஆக மொத்தம் நூறுக்கு மேலே தான் இருக்குமே, தான் நூறு கீழே போகாது. ஸோ அது வேணா நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? அதாவது இப்போ நான்லாம் மொத்தம் ஏழு சேவை வச்சிருக்கேனே, அந்த ஏழு சேவை கேஜியில் போட்டு நம்ம வளர்க்குறோம்.
ம்.
இங்கே பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு இருபது சேவலுக்கு மேலே கிடக்கும் போல.
ஆமாம்,
எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்க?
கூவை கூவை விட்டு அப்படியே பிடிச்சி பிடிச்சி தனித்தனியாக கட்டி போட்டுருவோம்.
தனித்தனியாக கட்டி போட்டுறது. சரி, இப்போ இதுக்கு ஃபுட்டு இதெல்லாமா கொடுக்கலாம், எப்படி கொடுப்பீங்க?
சாயங்காலம் ஒரு நேரம் மட்டும் ரொம்ப.
ஒரு நேரம் மட்டும் கையற மித்திரம் அந்த அது மேயிறது தான்.
ம். மேயிறது கட்டி கிடக்கிற இடத்துல ஒரே ஒரு நேரத்துக்கு மட்டும் இற வைக்கிறது.
ஓ, ஒரே ஒரு நேரத்தை மட்டும் வைக்கிறீங்க. சரி, இப்போ ப்ரீட் பண்ணுறதுன்னா இந்த சேவலுக்கு இந்த கோழி போட்டால் நல்லா இருக்கும், அந்த சேவலுக்கு இந்த கோழி போட்டால் நல்லா இருக்கும், அதெல்லாம் பார்த்து விழுகிறதுதானா
இல்லை, அதுவாக பார்த்து விழுகிறது.
ப்ரீட் பண்ணுறது தான். இப்போ நான் சண்டைக்குன்னு வளர்க்குற சேவல் வந்து நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கேன். இந்த கோழிகளில் போட்டால் இந்த சண்டை நல்லா இருக்கும், இந்த லைனேஜ் பண்ணணும், அந்த இந்த இணையவெளியில் பண்ணணும்னு சொல்லுவாங்க.
ஆமாம்,
அந்த மாதிரி ப்ரீட் பண்ணுறது இல்லை, அப்படியும் பண்ணலாம்.
இப்படியும் பண்ணலாம். ம்.
நமக்கு தேவைக்கு பண்ணிக்கலாம் அந்த மாதிரி.
ஆமாம், நமக்கு தேவையானதுன்னா கவுரை கொஞ்சம் நீளமாக விட்டு கட்டி போட்டோம்னா சாவா அந்த கோழி போய் அடங்கும்.
ஆ, நம்ம தேவையான கோழியில் விழுந்துக்கிறோம்.
ஆமாம், கொஞ்சம் இந்த சாவலில் குஞ்சு இறங்கக்கூடாதுன்னா கவுரை கொஞ்சம் குறுக்கி கட்டி போட்டோம்னா அந்த இதில் போய் விழுகாது.
சரி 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 சரி. இப்போ சங்ககிரி அதே மாதிரி நிறைய ப்ரீட் பண்ணி வச்சிருக்கீங்க நீங்கள்.
ஆமாம்.
சரி, இப்போ நம்மள்ட்ட வந்து சேல்ஸ் அப்படின்னு வரும்போது வந்து நம்மள்ட்ட கொடுத்துருப்பீங்க, எந்த இடத்துல இருந்து அதிகமாக வாங்கிட்டு போகிறாங்க?
ஆமாம், வெளியில் காரைக்குடி சைடு வாங்கிட்டு போகிறாங்க, லோக்கல்லையும் வாங்கிட்டு போயிடறாங்க.
ஆ, அதர் ஸ்டேட்டு. சரிண்ணே சரிண்ணே சரி, லோக்கல்லையும் நடக்குது, போ எடுத்து போகிறாங்க. சரி, நிறைய பேர் ப்ரீட் பண்ணுறாங்க. அப்போ வந்து தன்னார்வலர்கள் நிறைய பேர் இருக்காங்க, சேவல் கோழி வளர்க்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஆசைக்கு வளர்க்குறாங்க நிறையா இருக்காங்க.
ம். ஆமாம்,
இப்போ மினிமம் ஒரு சேவல்னா என்ன விலை வருமே உங்களுக்கு?
எட்டு ரூபா வரைக்கும் வருது.
எட்டு ரூபா வரைக்கும் வருது ஒரு சேவல். அதாவது நல்ல சண்டை இருக்க சேவல்.
ஆமாம், நல்ல சண்டை.
இதே சண்டை விட்டாங்கன்னா இன்னும் அது நல்லா கூடும், விலை கூடும். இப்போ சண்டை
சண்டை நல்லா பறந்துச்சுன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி விலை கூடும்.
விலை கூடும். Okay okay. இப்போ ச- சண்டை தடை பண்ணனால நம்மளால சேல்ஸுக்கும் கொஞ்சம் பாதிப்பு ஏற்படுது.
ஆமாம்,
சரி, இப்போ வந்து ஒரு சேவல் ஃபுல்லாக தடுப்பு போட்டு போட்டிருக்கீங்க ஃபுல்லாக. அதாவது ஒருத்தர் வந்து மூணு முகம் பார்த்துக்காத மாதிரி, சண்டை போட்டுக்கிற மாதிரி.
சண்டை போட்டுக்கிற மாதிரி. ம்.
அது இதுக்கே நமக்கு தனியாக, இதுக்கே நம்ம இப்போ தனா தனியாக பராமரிப்புன்றது தனியாக வேணும். ஏன்னா இருக்கிற சுத்தமாக வச்சுக்கணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ இதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கான இதெல்லாம் க்ளீன் பண்ணுவீங்க?
ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை க்ளீன் பண்ணி.
ரெண்டு நாளைக்கு கூட க்ளீன் பண்ணுவீங்க. சரி சரி. பூராமே நல்லா ஹெவி சைஸாகவே இருக்கனே.
ம்.
இது நம்ம சங்ககிரி சேவல் அப்படிதானே? அது நம்ம நம்ம டார்க் பிளாக்கா?
பிளாக்.
பிளாக்கு, அதாவது சிவப்பே டார்க்காக இருக்கும்.
ஆமாம் ஆமாம்
நம்ம தமிழ்ல என்ன இது சாதாரண நார்மல் பச்சைக்கால்.
ஆமாம், பச்சைக்கால்.
Okay okay. ஒரு சேவல் ரெண்டு சேவல் நீச்சல் போடுறதே பெரிய விஷயம்.
ஆ,
இதெல்லாம் எப்படி மெயின்டைன் பண்றீங்க? நீச்சல் போடுறது, நீச்சல் பயிற்சி அந்த மாதிரிலாம்
ஒரு நாளைக்கு ஒரு சாலம் நீச்சல் போட்டுக்கிற வேண்டியது.
ஒரு நாளைக்கு ஒன்று கணக்கு பண்ணா வாரம் பூரா ஒரு சே- ஏழு சேவல் தான் ஒரு கணக்கு.
ஒரு நாளைக்கு ரெண்டு சா மூணு சா நம்ம பார்த்து போட்டுக்கிற வேண்டியது நீச்சல் போட்டு.
அது ரெண்டு பேரும் மூணு பேரா போயிருவீங்க பார்த்து போட்டுக்கிறதா.
ஆ ஆமாம்
அது ரெகுலர் நீச்சல் பயிற்சி வாரத்துக்கு ஒருக்கா உண்டு.
ஆமாம், வாரத்தில் ஒரு நாள் நீச்சல் போடுவோம். அப்போ தான் உடம்பு ஃபிட்டாக இருக்கும்.
ம் அதை பார்க்க வந்து அழகா இருக்கும், நிறவா இருக்கும்.
காலும் காலு நல்லா விரவா இருக்கும்.
சரி சரி சரி. இப்போ மாடியில கால ஃபுல்லாக கீழே மண்ணு கொட்டிருக்கீங்க. கீழே கீழே மண்ணு தேவையில்ல, அப்படி சும்மா அப்படி மண்ணு தெரியல கிடக்கனால
மண்ணு போடணும். மண்ணு போட்டால் தான் அந்த கோழி வச்சோம்னா அல்லத்துக்கு போதா இருக்கும்.
தொடர்ந்து புத்துக்கால் வந்துடும் தர வெறும் தரையில இருந்தா.
வெறும் தரையில
சரி சரி. இப்போ இது வரைக்கும் ஃபுட் வந்து ஒரு அந்த ஒரு நேரம் ஒரு நேரம் என்ன வைப்பீங்க?
ஒரே கம்பு மட்டும்.
என்ன வைப்பீங்க? கம் கம்பு மட்டும்தான், வேற எதுவும் தீவனங்கள் எதுவும் கிடையாது.
ம், கம்பு மட்டும்தான்.
வெறும் கம்பு மட்டும்தான்.
ம்.
சரிண்ணே சரிண்ணே. சரி, கோழினா மினிமம் என்ன ரேட்னே வருது?
அது வந்து கோழியை பொறுத்து இருக்கு.
கோழியை பொறுத்து மினிமம் ஒரு மினிமம் இவ்வளோ ரேட்டுன்னு இருக்கும்ல, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மூவாயிரம் ரூபா அந்த ரேஞ்சில் இருக்கு.
ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபா அந்த மாதிரி.
சரி, இப்போ சங்ககிரி நம்ம ஃப்ரெண்டு ஒரு சேனல் வச்சுருக்கோம், கட்டுரை சொல்லி நம்ம ஃப்ரெண்டு சேனல் இருக்கு. அங்கே வந்து நம்ம கருங்கோழி சமைச்சோம். கருப்பாவும் உடம்பு ஃபுல்லாக வெள்ளையாகவும் இருந்துச்சு.
ஆமாம்,
அது நிறைய பேர் நம்ப மாட்டேன்ட்டாங்க. நான் சொன்னேன், "ஏய், வயசாக வயசாக வெள்ளையாகும்டா அப்படின்னு நம்ப மாட்டேன்ட்டாங்க. அதாவது நீங்க சொல்லுங்க, உங்கள்ட்ட அந்த மாதிரி எதுவும் தெரியுமா?
என்கிட்ட இருந்துச்சு, நிறையா இருந்துச்சு. என்கிட்ட ஒரு ஒரு கோழி வீட்டில் பிறந்துச்சு.
ஆ
ஒரு வருஷம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா கால் நகம் முத கொண்டு எல்லாமே கருப்பு.
கருப்பு. சரி சரி.
வயசு ஆக ஆக பார்த்தீங்கன்னா அந்த மூஞ்சிக்கிட்ட மட்டும்தான் கருப்பு இருந்துச்சு.
ஓ,
அப்புறம் பூரா போக போக பார்த்தீங்கன்னா வெளுக்க ஆரம்பிச்சிடும்.
வெளுக்க ஆரம்பிச்சிடும்.
ஆமாம், வயசாக வயசாக நிறம் வெளுப்படைய ஆரம்பிச்சிடும்.
அது மங்கும், வெளிப்படைய ஆரம்பிச்சிடும்.
கறி முத கொண்டு அந்த தோல் முத கொண்டு வெளுப்படையும்.
வெளிப்படை. ஆனா வந்து உங்களுக்கு சமைக்கும் போது அந்த அதே அந்த ப- கரு கருப்பு இருக்கும்.
அதே இது இருக்கும், அதே இது.
அந்த ப- பச்சையும் கருப்புமா கலந்த மாதிரி அந்த கலர்ல இருக்கும்.
ஆமாம், ரத்தம் முத கொண்டு கருப்பாக தான் இருக்கு.
கருப்பாக இருக்கும். அந்த வயசு காரணமாக அந்த தோல் மட்டும் க- வெளு வெளுப்பாகுது.
அந்த தோல் மட்டும் மரத்தை மட்டும் அப்படியே வெளுப்பாயிரும்.
சரி சரி சரி. நான் அந்த வீடியோ நான் சொல்லியிருக்கேன், நம்ப மாட்டேங்கிறாங்க உள்ள பேரு. அதுதான்.
என்கிட்ட எட்டு வருஷம் இருந்துச்சு அந்த கோழி.
ஆ, சரி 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 சரி.
அதாவது அண்ணன் சொன்ன மாதிரி கோழி வளர்க்கணும் ஒரு ஆர்வம் இருக்கும், கத்திக்கால் போர் வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பெருவடை சேவல் வளர்க்கணும்னு ஆசை இருக்கும், ப்ரீட் பண்ணணும்னு ஆசை இருக்கும். அவங்க வந்து இவங்கள்ட்ட தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம், சேவை கிடைக்கும். கோழி வேணா கோழி வாங்கிக்கலாம். அதாவது நம்ம ஆட்டுக்கு ஒரு ஐடியா சொன்னோம் பார்த்தீங்களா, ஆட்டு பண்ணை. அதாவது ஜமுனாபாரி ஆடுவாங்க, சீனி ஆடுவாங்க. எதுக்காகனா கறிக்கு விற்கிறவங்க வந்து கறி கூட கிடைக்கும் அப்படின்ற ஒரு பர்பஸ்க்கு. இது அதே பர்பஸ் தாங்க. இப்போ கோழி பண்ணை வச்சிருப்பாங்க, நாட்டுக்கோழி பண்ணை. நாட்டுக்கோழி பண்ணை வச்சுக்கோங்க வந்து நீங்கள் கோழி நாட்டுக்கோழி வச்சுக்கோங்க, ப்ராப்ளம் கிடையாது. இதுவும் நாட்டின, அதாவது நாட்டின ரகங்கள்ல இது பெருவடைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரக சேவல்கள் எடுத்து போட்டீங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு இறங்குற குஞ்சு வந்து இப்போ ஒரு நாட்டுக்கோழியில் இறங்கி ஒரு குஞ்சு வந்து ஆறு மாசத்துல வந்து அறுநூறுலேருந்து எழுநூறு கிராம் வரும், அவ்வளோதான் வரும். இப்போ இதில் போட்டிங்கன்னா அதே ஆறு மாசத்துல ஒன்றரை கிலோ வரும். ஸோ அப்படின்றப்ப உங்களுக்கு வந்து கறிக்கு விற்கும் போது வந்து உங்களுக்கு பியூரிட்டியை உடச்ச மாதிரி இருக்காது. பியூர் தான், அதுவும் இதுவும் நாட்டு சேவல் தான், அதுவும் நாட்டு சேவல் தான். நாட்டு சேவல் இது பெருவடைகள், சண்டை சேவல்னு சொல்லுவாங்க அந்த ரகம். ஸோ இந்த மாதிரி ரகத்தை போடும்போது உங்களுக்கு கறிக்கு விற்கிறவங்களுக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கும், கூட கிடைக்கும், காசு கொஞ்சம் கூட கிடைக்கும். அதுக்கு வேற ஒன்றும் இல்லை. அதே மாதிரி இது ஒரு ஐடியா நான் சொல்றேன். கறிக்கு அதாவது பண்ண வச்சிருக்காங்க பார்த்தீங்களா, கறிக்கோழி விற்கணும், அதாவது நாட்டுக்கோழி, நான் சொல்றேன் திருப்பி திருப்பி சொல்றேன், நாட்டுக்கோழி கறிக்கு விற்கணும்னு நினைக்கிறவங்க இந்த சேவல்கள் இந்த மாதிரி பெருவடை சேவல் வாங்கி போடும்போது வந்து உங்களுக்கு கறி கூட கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி பண்ணுங்க. ஒரு விஷயம் கேட்கணும்னு இருந்தேன். அது நிறைய பேர் கேட்குறாங்க, சண்டை சேவல் சண்டை சேவல் சண்டை விடுறீங்க, நீங்க சேவல் ட்ரைனிங் பண்ணி சண்டை விடுறீங்க, எல்லாம் சண்டை போடாத அப்படின்றாங்க. அதை பத்தி சொல்லுங்கண்ணே.
அது வந்து குறிப்பிட்ட வயசு வந்தோடனே கூவுனோடனே ஒரு ரெண்டு மாசத்துக்கு பயந்துக்கிட்டே தெரியுங்க.
ஆ
அப்புறம் கொஞ்சம் இந்த கோழி கிளிகளை பார்க்கட்டியும் கொஞ்சம் கெத்தாகி, ஆமாம், கெத்தானவொடனே இருக்கிற சாவல் பூரா அடிக்க ஆரம்பிச்சிருங்க.
அந்த கோழியில விழுக கட்டி கொஞ்சம் கெத்தாயிரும்.
அதில் பிடிச்சி பிடிச்சி கட்டி போட்டுருது.
அது அண்ணன் சொன்ன மாதிரி யாரும் ட்ரைனிங் கொடுத்து சண்டை போடுன்னு பழக்கிறது கிடையாது. பொதுவாக ஒரு இனம் வந்து ஃபைட் எப்படி ஏற்படும் அப்படின்னா இனச்சேர்க்கை. இவங்களும் அப்படிதான். அதாவது இவங்கள குணம் எப்படின்னா ஒரு சேவல் இன்னொரு சேவல் பார்த்தா சண்டை போடும். ஸோ அவங்க ஏன் மறைச்சு மறைச்சு தடுப்பு வச்சிருக்காங்க, ஏன் தனித்தனியாக கட்டி போடுறாங்க? அவுத்து விட்டோம்னா சண்டை பயங்கரமாக நடக்குங்க. எங்கன்னா இந்த இனப்பெருக்கம் பண்ற அந்த டைமிங் வந்து ரொம்ப சண்டை நடக்கும். எல்லா விஷயம் எல்லா உயிரினமும் அந்த மாதிரி தான். இப்போ ஒரு சண்டை நடக்கும், ஒரு நாய் ஸ்ட்ரீட் டாக்ஸ் இருக்கு பார்த்துருக்கீங்களே, அது தனியாக தெரியும் போது சண்டை வராது. ஒரு ஏரியாவில் இன்னொரு நாய் வந்து ஒரு ஹீட்டுக்கு இருக்கு அப்படின்றப்ப தான் ஒரு ஃபைட், மேல் டாக்ஸ்க்குள்ள ஃபைட் வரும். அதே மாதிரி தான் இப்போ சேவல் வந்து ஒரு வெடை வெடை குஞ்சா இருக்கு, ஒரு அஞ்சு மாசம் ஆறு மாசம் குஞ்சா இருக்கு, ஒன்றும் தெரியாது. ஒரு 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 வயசு பட்டாவாயிருச்சு, ஒரு வயசு பூர்த்தி அடைஞ்சிருச்சு, பட்டாவாயிருச்சு அப்படின்றப்ப கோழி மிதிக்க தயாராயிரும். இப்போ கோழி மிதிக்க தயாராகும் போது தான் வந்து என்ன நடக்கும், நான் தான் மிதிப்பேன் இங்கே, நான் தான் ராஜான்னு சொல்லி ஒன்று வரும். இன்னொன்று அதே மாதிரி இல்லை, நான் ஏற்கனவே இருக்கேன், நான் தான் இங்கே ராஜான்னு சொல்லி இன்னொன்று வரும். ஸோ அப்படி சண்டை ஸ்டார்ட் ஆகும். அப்படி ஸ்டார்ட் பண்ணுறதான். ஸோ அதோட இயல்பு குணன்றது அப்படி அப்படியே அந்த சண்டை வந்து அங்கே ஸ்டார்ட் ஆகுது. அதே மாதிரி குஞ்சுகள்லேயே பார்த்தீங்கன்னா நிறையா வந்து அது இந்த வெத்துக்கால் சேவல் குஞ்சுகள்லாம் பார்த்தீங்கன்னா மிஞ்சி போனால் மூணு மாதம் தாங்க. மூணு மாதம் இயல்பு குணம் சண்டை போடுறதாங்க. குஞ்சுகள்லேயே ஒன்றுக்கு ஒன்று பயங்கரமாக சண்டை போட்டு கிடக்குங்க, குஞ்சுகளே பிரிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அது நிறைய பேர் நினைக்கிறாங்க, நிறைய பேர் சண்டைக்கு அவங்க வந்து பயிற்சி பண்ணுறாங்க சண்டை போடுது அப்படின்ட்டு. அது குணமே சண்டை போடுற குணம் தான். ஸோ அதை யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. போதும் நானே சொல்லி போயிடுக்குது, நீ சொல்ல கொஞ்சம்.
முடிஞ்சா சேனல் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஆமாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண தெரியாதுன்னு சொல்றீங்க. ஒன்றும் இல்லைங்க, நம்ம சேனல் வரும்போது கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப்னு ஒன்று இருக்கும். இது ரெட் கலர்ல இருந்தால் தட்டி விட்டுருங்க.
அது பெல் ஐக்கான அதுக்கு பக்கத்தில் அதை பார்த்து தட்டிக்கலாம், பிரச்சனை இல்லை. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அது மாதிரி நம்ம ஃபேஸ்புக் பேஜ் இருக்கு, அங்கேயும் ஃபாலோ பண்ணுங்கள். மேலும் நல்ல வீடியோ சந்திக்கிறேன். உங்கள் ஜாஃபர்.